கொஞ்ச நேரம் படுத்து தூங்கலாம் போல இருக்கு. ஆனா எங்க தூங்க, பாத்திரம் வேற ஒரு பாடு கிடக்கு. அவ்வளோத்தையும் இனிமே கழுவி போட்டுட்டு தான் கொஞ்சம் முதுவை சாய்க்கணும். அதுக்குள்ள மூணு மணி ஆகும். கடை வயல்களுக்கெல்லாம் காப்பி போட்டு கொடுத்து விடு வாளியில பாரு. இப்படி ஒவ்வொன்றா பண்ணிக்கிட்டு இருந்தா எந்த காலம் நம்ம தூங்கி ரெஸ்ட் எடுக்க? சடங்கு வேலையை வச்சுக்கிட்டு தூக்கமும் வரமாட்டேங்கு. நல்லபடியாக ஃபஸ்ட்டு இந்த ஃபங்க்ஷனை முடிச்சு எடுக்கணும். இந்த பொம்பளை பிள்ளைய ஒன்றை பெற்று வச்சுக்கிட்டு படிய பாடு. எவன் தான் அந்த சாங்கியம் சம்பிரதாயம் கண்டுபிடிச்சான்னு தெரில. தாய் மாமனை வச்சு தான் முறை செய்யணும்னு. இப்போ பாரு, கடந்து நான் கண்ட கண்டவா காலிலெல்லாம் போய் விழாத குறையா போய் கூட்டிட்டு வர வேண்டியிருக்கு.
எத்தே எத்தே.
ஆ வாயா வாயா, அம்மா வந்திருக்காளா கூட? எங்க?
இல்லத்தே, நான் மட்டும் தான் வந்தேன்.
அப்படியா, உங்க அம்மையும் வந்திருக்காளன்னு நினைச்சிட்டேன். சரியா வாயா உட்காரு, சாப்பிடலாம். அத்தை மீன் கறி தான் வச்சிருக்கேன்.
இல்ல இல்லத்தே, நான் வரும்போது சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். அம்மா கறி எடுத்து செஞ்சிருந்தாங்க, நான் சாப்பிட்டுட்டு தான் வரேன். எனக்கு பசிக்கல, வேண்டாம், நான் அப்புறம் சாப்பிடுறேன்.
அப்படியாயா, சரி அப்ப நீ இரு, நான் போய் கையை கழுவிட்டு உனக்கு ஜூஸ் கீஸ் ஏதாவது இருந்தா பார்த்து எடுத்துட்டு வரேன்.
ஐயோ அதெல்லாம் எதுவும் வேண்டாம் தே. சரணுங்க வீட்டுல இருக்கானா வெளியில எங்கேயும் போயிட்டானா?
அவன் வெளியே அப்பா கூட பத்திரிக்கை வைக்க போயிருக்கான்யா.
அப்படியா?
சரி நீ உள்ள போ, அங்க சரண்யா சஞ்சனா எல்லாம் இருக்காவ பாரு, போய் அவகிட்ட பேசிட்டு இரு, நான் அந்த வாரேன்.
ஆ சரி தே.
பிள்ளை ஒரு வாய் மீன் கறியில சோறுல சாப்பிடுவான்னு பார்த்தா வேண்டான்ட்டானே. சரி கொண்டு போய் மூடி வைப்போம். ராத்திரிக்கு இனிமே இங்கே தான் இருப்பானா இருக்கும், ராத்திரிக்காவது சாப்பிடியானான்னு பார்ப்போம். ஏ சரண்யா, ஏன்டி இப்படி அமைதியாவே இருக்க? ஒழுங்கா நல்லா பழைய மாதிரி கலகலன்னு பேசி சிரிச்சுக்கிறேன். நீ இப்படி சோகமாவே எப்ப பார்த்தாலும் இருக்கிறது எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? எங்க அம்மா கூட என்கிட்ட சொல்லி வருத்தப்படியாவ, அந்த பிள்ளை முன்ன மாதிரி கலகலன்னு பேசவும் மாட்டேங்குது, சிரிக்கவே மாட்டேங்குது, ஒழுங்கா சாப்பிடவே மாட்டேங்குது. அந்த பிள்ளை கூடயே இரு, அவகிட்ட பேசிக்கிட்டே இருந்தாவ.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சஞ்சனா, நான் நல்லா தான் இருக்கேன்.
ஏய் நீ எப்படி இருக்கன்னு எனக்கு தெரியாதாவ, சும்மா நடிக்காத. நீ தேவையில்லாம எதை பத்தியும் யோசிக்காத. அதான் எங்க அம்மா சொல்லியிருக்காங்கல்ல, எங்க அம்மா சொன்னதுதான் நடக்கும்னு. அதுக்கப்புறம் எதுக்கு நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்க?
ஏ வாயாடி, என் தங்கச்சி கிட்ட என்னடி வம்பு பண்ணிக்கிட்டு இருக்க?
கை எடுங்க, உங்க தங்கச்சி நானும் ஒன்றும் பண்ணல.
அப்படியா? என் தங்கச்சி கிட்ட நீ சண்டை போட்டதெல்லாம் கேள்விப்பட்டேன்.
யார் சொன்னா உங்களுக்கு நான் சண்டை போட்டேன்னு நீங்க பாத்தீங்களோ?
ஆமா, அவ தான் ஃபோன் பண்ணி சொன்னா சஞ்சனா என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கான்னு. அதான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். வந்து ஒரு ரெண்டு குடுமியும் கட் பண்ணிடலாம்ல வந்தேன்.
டே அண்ணா சஞ்சய், சும்மா இருந்தா அவட்ட வம்பு பண்ணாத.
<laughs> என்ன வாயாடி பயந்துட்டியா?
ஆ நான் ஏன் பயப்பட போறேன்?
ஏய் சரண்யா, உனக்கு என்ன ஆச்சு? அம்மா கிட்ட போன்ல ஒழுங்கா நீ பேச மாட்டேறியா? அம்மா என்னாச்சுன்னே தெரியல, அவளுக்கு உடம்பு உடம்பு எதுவும் சரியில்லையா என்னன்னு தெரியல, ஒழுங்கா போய் போன்ல பேச மாட்டேங்கிறா, என்னன்னு போய் பாத்துட்டு வான்னு சொல்லி அனுப்பி விட்டா.
இல்ல அப்படிலாம் ஒன்றும் இல்லை, உடம்புலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கேன். அம்மா கிட்ட நான் நல்லா தானே பேசினேன்.
அம்மாக்கு தெரியாதா உன் வாய்ஸ் எப்படி இருக்கும் என்னன்னு? நீ டூ டேஸா சரியா பேசுறதே இல்லைன்னு சொல்லி அம்மா ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அதான் சரி நானும் வீட்டுல தான் கிடந்தேனா, சரி நான் அவளை போய் பார்த்துட்டு பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன். இல்லைன்னா அம்மாவே கிளம்பி வரேன்னு தான் சொன்னாங்க. நான் தான் வேண்டாம் நீ இருமா நான் போய் பார்த்துட்டு வரேன்ட்டு வந்தேன். அதெல்லாம் அனுப்பி விட்டாங்க. என்னாச்சு? ஏதோ இந்த வாயாடி உங்ககிட்ட சண்டை போட்டாளா? இல்லைன்னா உடம்பு முடியலையா? என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க சொல்லு, எதுவா இருந்தாலும்.
இல்லை சஞ்சய், அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன்.
அது ஒன்றும் இல்லை சஞ்சய்னா.
ஏய் வாயாடி, உன்னை சஞ்சயத்தான் கூப்பிடுறதா இருந்தா என்னை கூட சொல்லியிருக்கேன், இல்லைன்னா என்னைய பேர் சொல்லியே கூப்பிடு. இந்த அண்ணன் ஒன்னெல்லாம் கூப்பிடாத சொல்லிட்டேன்.
ம் கூப்பிட்டு தொலைக்கேன். எல்லாரும் இப்படி முறை சொல்லி கூப்பிட கூப்பிடுன்னு சத்தம் போட்டுட்டே அடக்கலையா?
அதெல்லாம் அப்படிதான், முறைய முறை சொல்லி தான் கூப்பிடணும், தப்பான முறையில கூப்பிடக்கூடாது.
சரி சஞ்சய் அத்தான் போதுமா?
ம் குட், அப்படி கூப்பிடணும். சரி சரி, சொல்ல வந்த விஷயத்த முத சொல்லு.
அது ஒன்றும் இல்லை, அதான் சரண் இருக்காம்ல, வழக்கம் போல அவன் எனக்கு சரண்யாவெல்லாம் பிடிக்கல, அவளெல்லாம் கட்டிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டான். அதனால தான் இவன் வருத்தப்பட்டு மறுபடியும் அழுதுட்டு நடந்தா.
சரண்யா அப்படியா? அதுக்கு அழுதுகிட்டு இருந்த?
ஆமாம், காலேஜில் அன்னைக்கு லீவ் விட்டாங்களா லாஸ்ட்டாக கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனுக்கு அப்புறம். அப்போ காலேஜில் எல்லாரும் ஆஃப்டர்நூனுக்கு மேலே காலேஜ் லீவ் விட்டாங்களாம். அதுக்கப்புறம் அவன் அவன் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சரண் அப்புறம் அவன் அந்த சந்தியா பிள்ளை இருக்கலாம், அவ கூடலாம் அங்கே திருச்செந்தூர் கோயிலுக்கு முருகன் கோயிலுக்குலாம் போயிட்டு அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு வந்திருக்காவ. அதை பற்றி இவளுக்கு இன்னும் கஷ்டமாக போச்சு.
ஆமாவா?
ம்
ஊன்னா
ஆமாம்.
அப்புறம் வீட்டுக்கு வந்தப்புறம் சொன்னப்புறம் எங்கள் அம்மா அவனை சத்தம் போட்டாங்களா, அவன் உடனே கத்த ஆரம்பிச்சிட்டான். அதனால அவன் ரொம்ப பேசினானா, அதனால இவ போய் ரூமுக்குள்ள போய் அழுதுகிட்டே இருந்துக்கிட்டான். அதுல இருந்து பேசவே மாட்டேங்க, சரியா சாப்பிடவும் மாட்டேங்க. அவள் அங்கே வீட்டுக்கு வரேன்னு தான் சொன்னா, அம்மா தான் வேண்டாம் இங்கே இரு அப்படின்னு சொல்லி அவளை சமாதானப்படுத்தி வச்சிருக்காங்க. என்னய்யா என் மருமவா என்ன சொல்லியா? ஐ ஜூஸ் எனக்கம்மா. அட உனக்கு இல்லைம்மா, அவன் சஞ்சய்க்கு. அவன் தான் வெயிலில் பிள்ளை வந்திருக்கான், சாப்பிட்றியானா வேண்டான்ட்டான். அதான் ஃப்ரிட்ஜில் பார்த்தேன் மாசம் மட்டும் இருந்துச்சு, அதான் கண்ணாடி கிளாஸில் கொஞ்சம் ஊற்றி அவனுக்கு கொண்டு வந்தேன். ம் அவங்களுக்கா, எனக்கு தானோ நினச்சிட்டேன். இந்தாயா மருமவனே, என்ன சொல்லியா என் மருமவா?
எத்தே, நீங்க இந்த மருமவன் மருமவான்னு கூப்பிடுறத முதல்ல நிப்பாட்டுங்க.
என்னய்யா என்னாச்சு, ஏன் கோவமா இருக்க?
நீங்க இப்படி கூப்பிடுறதுனாலதான் அவளுக்கு மனசுல சரண் மேல ஒரு ஆசையை வளர்த்துக்கிட்டு இப்ப கடைசியில பாருங்க அவன் வேண்டான்னு சொன்னதும் அவளுக்கு மனசு தாங்க முடியாம இப்படி இருந்து அழுதுகிட்டு இருக்கா. நீங்க இனிமே அவளை சரண்யான பேர் சொல்லியே கூப்பிடுங்க. மருமவ மருமவன்னு கூப்பிட்டு அவ மனசுல ஆசையை வளர்க்காதீங்க.
இல்ல சஞ்சய், அமைதியா இல்ல, இப்படி பேசாத.
சும்மா இரு சரண்யா, நீயும் ரியாலிட்டி என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை அக்செப்ட் பண்ணிட்டு நீயும் மூவ் ஆக மாட்டேங்கிற. இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? ஆல்ரெடி நான் உனக்கு என்ன சொன்னேன், இந்த மாதிரி பண்ணாதன்னு பல முறை சொல்லிட்டேன். நீ மறுபடியும் மறுபடியும் அதே தப்ப பண்ணிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சா வருத்தப்பட மாட்டாங்களா? நீ இங்க இப்படி அழுதுகிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கதா இருந்தா நீ இங்க இருந்தெல்லாம் ஒன்றும் படிக்க வேண்டாம். நீ நேரா அங்க வா, வீட்டுக்கு வா. அங்க இருந்து நீ காலேஜ் போனா போதும், இல்லைன்னா வேற இடம் கூட நீ நெக்ஸ்ட் இயர் படிச்சுக்கலாம். நீ இன்னொரு டைம் இப்படி அழுதுட்டு இருக்கிறத பார்த்தேன்னா அப்புறம் அவ்வளவுதான் பாத்துக்க. நீ போன்லயே ஒழுங்கா பேசலன்னு அம்மா சொல்லும் போதே நினைச்சேன் இந்த மாதிரி தான் ஏதாவது இருக்கும்னு.
என்னய்யா சாருமதி என்ன சொன்னா?
அது ஒண்ணும் இல்ல, இவ போன்ல ரெண்டு நாளா சரியா பேசலன்னா தான் அம்மா அவ என்னமோ ஒரு மாதிரி பேசுறா, உடம்பு உடம்பு எதுவும் சரியில்லையா என்னன்னு தெரியல, போய் பாத்துட்டு வான்னு சொல்லி தான் அனுப்புனாங்க.
அவ என்கிட்ட கேட்டாலப்ப ஒன்றும் இல்லை, நல்லா தானே இருக்கான்னு சொன்னனே.
ஆ இருந்தாலும் அவ பேசுறதை பார்த்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்திருக்கும் போல இருக்கு. சரி நீ வீட்டுல தானே அடக்கா போய் பார்த்துட்டு வா அப்படின்னாங்க. அதான் வந்தேன். அவளுக்கும் லீவு தானே இருக்கும், வேணா கூட்டிட்டு வா, நாலு நாள் இங்க இருந்துட்டு அதுக்கப்புறம் போட்டோம்னாங்க. வேணா அத்தை அவளை அனுப்பிச்சு விடுங்க, நான் இங்க கூட்டிட்டு போறேன்.
இல்லையா வேண்டாம் இருக்கட்டும்.
இல்லத்த நான் அவளை கூட்டிட்டு போறேன். இனிமே நீர் வேற வருதுல்ல, அங்கேயும் அவ ஒரு நாலு நாள் இருந்துட்டு வரட்டும்.
இல்லை அவன் சந்தோஷமா இருந்தா எனக்கு அனுப்பி வைக்கிறது பிரச்சனை இல்லை. அவன் இந்த மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்கிற நேரத்தில் எனக்கு அனுப்பி விட மனசுக்கு கஷ்டமா இருக்கு பிள்ளைய.
அத்தை நானும் போயிட்டு வரேன் அத்தை வீட்டுக்கு. போயிட்டு அப்புறம் நான் வந்துடுறேன் டூ டேஸ் கழிச்சு. எனக்கும் அம்மாவெல்லாம் பார்க்கணும் போல இருக்கு.
சரி அதுக்கப்புறம் உன் விருப்பம். ஏய் சரண்யா, என்னையும் ஒத்தையில விட்டுட்டு போப்பிரியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சஞ்சனா, நான் டூ டேஸ்ல வந்துடுவேன்.
சே இந்த நியூ இயருக்கு நம்மளாம் ஒன்றா இருந்து செலிப்ரேட் பண்ணலான்னு பார்த்தேன். நீ அங்கே போகிறங்கியே, நானும் வர முடியாது. எனக்கு என்ன பண்ணேன்னு தெரியலையே.
இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், நீங்க இரு, நான் டூ டேஸ்ல வந்துருவேன்ல, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
இரு, நான் எதுக்கு உங்கள் அம்மைக்கு ஒரு அர்த்தம் ஃபோன் அடிச்சு கேட்டுக்கிடுறேன். வேற உங்கள் அம்மா என்ன நினைப்பாவ, பிள்ளைய நான் ஒழுங்கா பார்த்துக்கலன்னு நினச்சிடக்கூடாதுல. நான் ஃபோனை பண்ணி முதல்ல சொல்லி அவளுக்கு.
ஆ நீங்க பேசிக்கங்க அத்தை.
ஆ.
ஆனா சஞ்சய் தான், நீங்க இன்னைக்கு எங்க அம்மா கிட்ட ரொம்ப கோவமா பேசிட்டீங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு நீங்க இப்படி பேசினது.
சாரிடி, நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத. அவன் ஏதோ ஒரு கோவத்துல பேசிட்டான்.
சாரி சஞ்சனா, தப்பா எடுத்துக்காத. அவங்களும் எப்ப பார்த்தாலும் இப்படியே சொல்லிட்டு இருக்காங்க. இவாள்கிட்டையும் நான் பேசி பார்த்துட்டேன், அவளும் மறுபடியும் இப்படி மாறாம இருந்தா என்ன அர்த்தம்?
ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா.
சரி விடு, அதை பத்தி பேச வேண்டாம். சரி சரண்யா, உனக்கு ஏதாவது எடுத்து வைக்க வேண்டியது இருந்தா எடுத்து வை, நாம கிளம்பலாம்.
ம் சரி சஞ்சய்.
ஆ சரண், என்ன பண்ற?
நான் என்ன பண்றேன்னா, நான் இங்க சடங்கு வேலையில கொஞ்சம் பிஸியா அலைஞ்சிட்டு இருக்கேன். அங்க இங்கேயும் பத்திரிக்கை வைக்கிறதுக்கு தான் ஊர் ஊரா வீடு வீடா எல்லாருக்கும் சொந்தக்காரங்களுக்கு போய் வச்சுட்டு வந்துட்டு இருக்கேன். அதனாலதான் கொஞ்சம் பிஸி.
ஓ ஆமால்ல, சடங்குக்கு பத்திரிக்கை வைக்கிறதுக்கு அலைஞ்சிட்டு இருக்கியோ? அதான் நான் காலையில இருந்து மெசேஜ் போட்டேன்னா நீ ரீட் பண்ணவே இல்லை மெசேஜை. அதான் என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையேன்னு நினச்சிட்டு இப்போ கால் பண்ணேன். சார் அப்போ பிஸியாக இருக்கீங்களா?
ஆமாம்மா, நீ என்ன பண்ற? மெசேஜ்க்கு எதுக்கும் ரிப்ளை பண்ண முடியலன்னு கோவப்பட்டுறாத. நான் கொஞ்சம் அலைஞ்சிட்டு இருக்கிறதுனால தான், வண்டியில போயிட்டு அலைஞ்சிட்டு இருக்கிறதுனால தான் உனக்கு ரிப்ளை பண்ண முடியல.
சரி சரி, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, நீ எங்க இருக்க?
நாங்கள் இங்கே இருப்போம், தோட்டத்தில் தான்.
ஓ, எல்லாம் தோட்டத்துல இருக்கீங்களா? சரி சரி, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. நாங்க அப்பா கூட பத்திரிக்கை கொடுக்க வந்தோம்ல, நீ வேற போன் அடிச்சுட்டே இருந்ததும் சைலண்ட்ல போட்டு வச்சுட்டு அப்படி நைஸா வெளியே வந்து பேசிட்டு இருக்கேன். எங்க அப்பா அங்க உள்ள சொந்தக்காரங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க. சரி, நான் உங்ககிட்ட அப்புறம் பேசட்டுமா?
ஆ சரி சரண்.
சரி, நான் வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரீ ஆயிட்டு உனக்கு கால் பண்றேன்னா.
ம் ஓகே ஓகே.
ஏதோ சந்தியா, அங்க யார்கிட்ட கடலை போட்டுக்கிட்டு இருக்கா? இங்க வா, அம்மா கூப்பிடுறா பாரு.
ஆ இந்த வந்துட்டேன் சோனி.
இவ அங்க போய் யார்கிட்ட நின்னு கடலை போட்டுக்கிட்டு இருக்கா போன்ல? வர வர இவ போக்கே சரியில்லையே, ரொம்ப ஓவரா போறாளே. இது எங்க போய் முடிய போதோ தெரியலையே. எம்மா எனக்கு பயமா இருக்கு, வீட்டுலலாம் மாட்டா சங்கு தான். என்ன மேடம், உங்க ஆள்கிட்ட கடலை போட்டுட்டு வரீங்களோ?
நீ வேற சும்மா இருவ.
யார்கிட்ட பேசுனா? சரண்ட்ட தானே பேசுன?
சும்மா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத என்ன?
அப்படியா? சரி, அப்போ உன் போனை கொண்டா பாப்போம், யார்கிட்ட பேசுனான்னு அதில் பார்த்து தெரிஞ்சுக்கிடுறேன்.
ஒன்றும் தேவையில்ல.
பாத்தியா, இப்பயே தெரியுது நீ யாருக்கிட்ட பேசுனன்னு.
சும்மா தான்ப. அவனுக்கு மெசேஜ் பண்ணேன், அவன் ரிப்ளை பண்ணல. அவன் என்னாச்சா ஏதாச்சுன்னு கால் பண்ணேன். அவன் எங்கே சடங்கு பத்திரிக்கை கொடுத்துட்டு அலையிறானா, அதான் அவன் பிஸியாக இருக்கேன்னு சொல்லி சொன்னான். அண்டாலும் அப்படியான்னு கேட்டுட்டு வச்சுட்டேன். கடலெல்லாம் ஒன்றும் போடலை. அவன் அவன் அப்பா கூட பத்திரிக்கை வைக்கிறதுக்கு கூட அலைஞ்சிட்டு இருக்கான் போல இருக்கு.
ஓஹோ.
ஆமாம் எப்போ சோனி, நம்மளும் சடங்குக்கெல்லாம் போகணும்ல, அம்மாட்ட ட்ரெஸ் எடுத்து கேட்போமா?
ஏவ நீ வேற சும்மா இருவ, ஏதோ அம்மாட்ட போய் ட்ரெஸ் ட்ரெஸ்ன்னு கேட்டுறாத. அவளே அங்க செய்முறை செய்யறதுக்கு என்ன செய்யன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கா. சீட்டுக்கு தான் ஏதோ காசு கேட்டிருக்கேன், எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா தெரியல அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இதுல வேற நீ ட்ரெஸ் எல்லாம் கேட்டேன்னா அப்புறம் அவ்வளவுதான், கத்தி விட்டுருவா பாத்துக்க. நம்ம முத போறமா போலையானே தெரியல, நீ உன் பாட்டுக்கு கனவு கண்டுகிட்டு இருக்கியோ?
என்ன பே சொல்கிற சோனி, அப்போ நம்ம போக மாட்டோமா? அம்மா எப்படியும் சீட்டுக்குனாலும் காசு வாங்கி எப்படியும் போகணும்னு தானே சொன்னா.
இங்க பாரு, இன்னும் நாள் கிடக்கு சடங்குக்கு. அதனால அம்மா என்ன பண்ண என்ன செய்யலாம்னு பிளான் பண்ணிருக்கான்னு எதுவும் தெரியல. நீ பாட்டுக்கு கனவு கண்டுகிட்டு இருக்காத பாத்துக்க சொல்லிட்டேன்.
இப்போ நீ சொல்கிறத பார்த்தா நம்ம சடங்குக்கு போக மாட்டோம் போல இருக்க.
தெரியலவ, நீ சும்மா அங்க போறத பத்தியே யோசிச்சுட்டு இருக்காத. வா, அம்மா கூப்பிடுறா.
சரி நீ போ, நான் வாரேன் பின்னாடியே.
வா வா, சீக்கிரம் வா.
என்னது இது? இவர் சொல்கிறத பார்த்தா நம்ம சடங்குக்கே போக மாட்டோம் போல இருக்க. நான் வேற ஆசாசியாக கனவுலாம் கண்டு வச்சுருந்தேன். நல்லா இப்படி ட்ரெஸ் பண்ணணும், இப்படி மேக்கப் போடணும், இப்படி ஹேர் ஸ்டைல் பண்ணணும், அப்படிலாம் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். கடைசியில் எல்லாத்துலேயும் மண்ணள்ளி போட்டுருவோம் போல இருக்க. எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவாரோ.
சரில, அப்ப நான் கிளம்பட்டுமா? வேலைக்கு வேற போகணும். எங்களுக்கு வெறுப்பா இருக்குல்ல நீ போனதுக்கு அப்புறம். உங்களுக்கும் கேட்டு பார்த்தேன், புதுசா ஒரு கடை திறக்கவுனாவே இன்னும் திறக்கல. அது திறந்த அப்புறமா அங்க எப்படி ஆள் தேவைப்படும், அப்ப உங்களையும் சேர்த்து விட்டுறேன். ஆ சரில. சரி, அப்ப நான் போயிட்டு வரேன், அப்புறம் பாப்போம். எப்படியோ ஒரு வழியா உங்க பஞ்சாயத்து முடிஞ்சுதே, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். இல்ல என்னல சொன்ன மாதிரியே பேசிட்டீங்களா? வாமா பூமாரி. இல்ல போகும்போது சொன்ன மாதிரியே பேசிட்டீங்களா வருதுக்குள்ள? அதெல்லாம் அப்படிதான், நாங்க தான் சொன்னோம்ல. ஏப்பா பூமாரி, யார கேட்டு என் சைக்கிள் எடுத்துட்டு போன நீ தோட்டத்துக்கு? என்னல ஆச்சு அதுக்குள்ள உனக்கு வெறி பிடிச்சிருச்சா? ஏல கிறுக்கா, எதுக்கு இப்ப கத்திட்டு அடக்க? என் சைக்கிள்ல காத்து கம்மியா இருந்து பஞ்சரா இல்ல என்ன ஏதுன்னு தெரியல, அதனால உன் சைக்கிள் எடுத்துட்டு போனேன் அவசரத்துக்கு. ஏதோ நான் சும்மா ஊர் சவார போன மாதிரி தான் மினுக்குறேன். அப்பாக்கு கஞ்சி வேற கொண்டு போனேன். அத நீ என்கிட்ட கேட்டு தானே எடுத்துட்டு போயிருக்கணும், நீ எதுக்கு கேட்காம எடுத்துட்டு போன? ரொம்ப மினுக்காதல, ஒழுங்கு மரியாதையா சைக்கிள்ல இருந்து கீழ இறங்கிட சொல்லிட்டேன். சீப்ப, உன் வாட்டர் சைக்கிளை நீயே வச்சுக்கண்டா. ஆளு மூஞ்சியும் பாரு, சொந்த தங்கச்சிக்கு ஒரு சைக்கிள் கூட தர மாட்டேங்க. இவெல்லாம் என்ன அண்ணன்? நீ என் உயிரை வேணாலும் கேளு தாரேன், என் சைக்கிளை மட்டும் தொடாத சொல்லிட்டேன். போலாம், வாயில நல்லா வந்துற போது. நீ ஒரு மயிரை கூட தர முடியல எனக்கு. அசிங்கப்பட்ட ஆட்டோக்காரன். ஆளு மூஞ்சியும் பாரு. இந்தா உன் காயிலங்கட சைக்கிளை நீயே வச்சுக்க, நான் நடந்தே வீட்டுக்கு போறேன். என்னல சதீஷ், பொசுக்குன்னு உன் தங்கச்சி ஒண்ணே இப்படி மரியாதை இல்லாம பேசிருச்சு. இதெல்லாம் அரசியல்ல சாதாரணம்ல, இதை விடலாம் கேவலமா என்ன எவ்வளவோ பேசிருக்கு, அதுக்கு இது எவ்வளவு தேவலாம். சரி நான் வாரேன், அப்புறம் பாப்போம். ஆ சரில சதீஷ், பாய். ஆ பாய் பாய்.
ஆ பாய் பாய். பாரு, அந்த பிள்ளைய கூட்டிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். அத்தை அத்தைன்னு அந்த பிள்ளை காலை சுத்திட்டு இங்கேயே கிடக்குங்கன்னு கிடக்க ஆசைப்படும். அந்த பிள்ளை இப்ப மனசு நொந்து போகுது. சரிம்மா விடுமா, இன்னைக்கு வரட்டும் அந்த பையன். இவன் இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு கேட்டே ஆகணும். இவன் தானே எவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம். எம்மா நீ சும்மா சரணனே குறை சொல்லிக்கிட்டு இருக்காத. அவன் தான் ஆரம்பத்துல இருந்தே இப்படிதானே சொல்லிக்கிட்டு இருக்கான், பிடிக்கல பிடிக்கல வேண்டாம் வேண்டான்னு. எனக்கும் என்ன சொல்லனே தெரிய மாட்டேங்கு. நீயும் கொஞ்சம் ரொம்ப சரண்யாவுக்கு ரொம்ப ஹோப் கொடுக்குற. நீ இந்த மாதிரி ஹோப் கொடுக்கறதுனால தான் அவளும் ரொம்ப எக்ஸைட் ஆயிடுறா. எனக்கே என்ன பண்ணனு இதில் நடுவில் கடந்துட்டு ஒன்றும் தெரிய மாட்டேங்கு. இதில் அவன் வந்து நீ அவன்கிட்ட கேட்டானா அவன் வேற கத்திட்டு அடப்பான். உங்க அப்பா வேற ராத்திரி வந்து கேட்பாரே மறுபடியும் எங்கன்னு, அவன் எப்படி கோச்சிட்டு போயிட்டாங்க போயிட்டான்னு சொன்னா ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்பாரு. அவர்கிட்ட விஷயத்த சொன்னா அவர் என்ன நினைப்பாரு? எனக்கு தெரியலம்மா, நீங்க என்னையும் சமாளிங்க போங்க. எனக்கு தலைலாம் வலிக்குது, நான் கொஞ்ச நேரம் போய் படுக்க போறேன்.
நடக்கதெல்லாம் நினச்சா எனக்கு என்னமோ பயமா இருக்கு. நம்ம கையை மீறி இந்த பையன் போயிடுவானோன்னு. அப்படி மட்டும் ஏதாவது ஒன்று நடந்துச்சு அப்புறம் என்னை உயிரோடே பார்க்க முடியாது அம்மா. நம்ம இத்தனை வருஷம் பிள்ளைய பொத்தி பொத்தி வளர்த்து பயலை ஆளாக்கி இன்னொருத்தி கையில கொண்டு போய் பிடிச்சு கொடுத்து அவ கொத்திட்டு அவ வீட்டு பக்கம் கொண்டு போயிட்டான்னா நான் என்ன பண்றது? அதுக்கு தான் நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்க பிள்ளைய பார்த்து கட்டி வச்சேன்னா அவ எங்கேயும் கொண்டு போவான்டா, நம்ம சொந்தத்துக்குள்ளேயே சுத்திட்டு இருப்பான்னு நானும் பார்த்தேன். அவ்வளோ என்னன்னா என் பிள்ளைய மயக்கி போட்டுட்டு அவ்வளோ காரியம் சாதிச்சுக்கிடுவாளுவ போல இருக்கே. இதை இப்படியே விடப்படாத, என்ன செய்ய?